வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சாயங்கால டைமுங்க ஒரு ஏழு மாடு விற்பனை போடுறேன். பார்க்கலாம் வாங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர், காவலப்பட்டி பஞ்சாயத்து புதூர் எங்கள் ஊருங்க. இப்போ ஏழு மாடு விற்பனை போடுறேன். மொதல் பார்த்தீங்கன்னா மூணு மாடு பழைய மாடு இருக்குது. அது எப்படி விலை கேட்டாங்க அப்படின்னு ஏன் கொடுக்காம வச்சுக்கிறேன்னு வேகிறத சொல்லிட்டு வர்றேன். மீதி நாலு மாடு புது மாடு, சூப்பர் மாடுகள்லாம் இருக்குது. வீடியோ ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எப்படி என்னங்கிறது தெரியும். சரி, ஏழு மாடு எட்டு மாடு இருக்குது, ஒரே நைட்டில் போயிருமா அப்படின்னா அது யாருக்குமே தெரியாது. இப்போ மனசார இந்த ஏழு மாட்டில் ஒரு மாடு கூட நான் இன்னும் கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கலை. நீ இது விற்கிற பொறுத்தானுங்க, நைட்டில் யாராச்சும் பிடிச்சா போயிரு. அதனால் காலையில் கிளம்பி வர்ற மாதிரி இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க, அதே நல்லது. ஃபஸ்ட்டு மாடு இந்த மாடுங்க நாலு பல்லு ஐம்பத்தையாயிரரூவா நான் விலை போட்டிருந்தேன். செனை வந்து ஏழு எட்டு பால் வரும். செனை வந்து இன்னும் அதிகபட்சம் ஒரு இருபது நாள் கண்ணு போட்டுக்க. மாடு குணநயமெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அணைஞ்சதார கவுத்து போட்டு கறக்குறாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. நாலே பல்லு கிடையாது. இது நான் ஐம்பத்தஞ்சு ரூபா விலை, நான் வாங்கின விலையே ஐம்பதுக்கு மேலே தான் எனக்கு வாங்கினேன். சரி போட்டு நம்ம அதுலேருந்து குறைஞ்சி குறைச்சி கொடுத்துக்கலாம் அப்படின்னு போட்டது. கிராஸ்னால பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பயக்கிறாங்க, பாயுமா முட்டுமா அப்படின்னு. இதெல்லாம் கிராஸ்னாலே கொஞ்சம் தசு புசுன்னு இருக்குங்க. பழகிருச்சுன்னா இது காங்கிரஸ் கிராஸ் உங்களுக்கு நல்ல குணநயம் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் கேட்குறாங்க, நாற்பதுக்கு கீழே கேட்டாங்க. அதனால கொடுக்கல. மாடு வெறும் மாடு கொடுத்தாவே ஒரு ரேட்டுக்கு போகுது. நம்ம ஏன் சரி இன்றைக்கி ஒரு வீடியோ போடலாம். ஃபஸ்ட்டு மாடா விற்றா விற்கிட்டு விற்கலின்னா பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளே கறக்கலாம் அப்படின்னு போடுறேன். கிராஸ் மாடுக்கு விருப்பம் கொடுவாங்க. நாலு பல்லு இன்னும் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் கேட்டாங்க. நான் வந்து பத்து பதிமூணு போடுறதுனால அது ஒன்றுமே பண்ண முடியலன்னு போட்டு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது திட்டம் இருந்தால் கேளுங்க, கணக்கு பண்ணி தர்றேன். என்னால் எவ்வளோ முடியுமோ நான் பண்ணி தர்றேன். அது கேட்டு அவங்க பயந்தெல்லாம் கிராஸ் காசு கொடுத்து வாங்குறதுனா எல்லாம் பயந்தானே அவனு. சுழி சுத்தமான மாடு, நாலு பல்லு தலையீத்து. தலையீத்துனா கறந்துருச்சு, நீ போகிறது ரெண்டாம் நீத்து. இதெல்லாம் மடி வைக்கல பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு அப்படியே சும்மா ஜொலிக்கி. அறுபதாயிரம் எழுபதாயிரம் நீங்கள் முதல் பண்ணலாம். நான் உங்களுக்கு தர்றேன், அனுசரித்து தர்றேன். ஃபஸ்ட்டு மாடு கொண்டு வாங்க, நல்லா தாராளமாக உங்களுக்கு செல்வாக்க கறக்கூடிய மாடு தான். ஒன்று மாடுகள்லாம் உங்களுக்கு பிடிக்கல துசுங்க, கட்டையில் துசுங்க. ஆனால் கோண நாயாக காம்பு தோடுறக்க மாதிரி ஏதாவது அணைச்சதாக தானே வரும். அதில் ஏழு எட்டு பால் கறக்கு கிராஸ்னால. புது கடைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் இருக்குங்க. அப்புறம் நல்லா கோண நாயா அப்படியே பழகிச்சுன்னா கண்ணு போட்டு கண்ணு போட்டுமே அந்த கிராஸ் மாடு பாருங்க ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. அப்புறம் அப்படியே அப்படியே கோணத்துக்கு வந்துட்டு கிராஸ் மாடு வச்சு ரம்பாடி வச்சு கறக்கிறவங்கெல்லாம் கறக்குறாங்க. இதெல்லாம் தாராளமாக கறக்கலாம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்லியே தர்றேன், கேன்னு சொல்லி கறங்க. ஒரு வாரத்துக்கு தசு புசுன்னு புது கடைக்கு இருந்தாலும் பாய்ச்சல் கிடையாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. தசு புசுன்னு சொல்கிறதே உடனே இப்படி நினச்சிக்காதீங்க. பாய்ச்சல் இருந்தால் நான் கண்டிப்பாக பாய்ச்சல்னு சொல்லிட்டுனா ஃபஸ்ட்டு மாடு அதே விற்கி நம்ம வீடியோ பொறுத்த அளவுக்கு.
பாய்ச்சலும் சுழியும். அதனால தான் உண்டானதை சொல்லிடுவேன், அப்படி மறைச்சொல்ல தேவையில்லைன்னு. கொண்டு வாங்க. அடுத்து இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது போட்டுருந்த ரேட்டே வேறு, முப்பத்தி நாலு வரைக்கும் சொன்னாங்க. ரெண்டு மாடு மூணு மாடு ஒரு எடுக்கணும்னு. அதனால் இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை பல்லு சேர்ந்த மாடுதான். செம்பூத்தி என் கைக்கு எப்பவுமே கொஞ்சம் லேட்டாகிட்டு போகும். கறவையெல்லாம் சூப்பராக கறக்கு. நீங்கள் அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் இப்போ கறந்துக்கலாம். மாட்டில் வவுத்தில் ஏதாவது இருக்குதான்னு பாருங்க. தண்ணி தீனி குடி குடிக்க கண்டிப்பாக கறவை கூட இங்கே பக்குவம் பார்க்குறக்கா இல்லாமல் அப்படி போச்சுங்க. இது முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு அப்படின்னு கதாங்க ஓட்டு விட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு. ஏய் ரெண்டாவது மாடுங்குது, மூணாவது மாடு இது. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் கறவை அஞ்சும் நாலும் ஒம்பது லிட்டரு. இப்போ நான் சொல்கிறது கம்மியாக சொல்கிறேன். மாடுகள்லாம் பெருவெட்டு கிடக்குது மொத்த சத்தம். இது முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு நாங்கள் போட்டு சரி பார்க்கலாம். இன்னொரு வீடியோ போட்டு பழைய மாடுக மூணு மாடு போட்டுருக்கிறேன். வாங்க இன்னும் நாலு மாடு புது மாடு எப்படின்னு கொண்டு போய் சந்தோஷமாக அந்த வேலை காலத்தில் அரை லிட்டரு கம்மியாக இருந்தாலும் மின்பின்னு உங்கள் உங்களுக்கு போடுற காசுக்கு தப்பு இல்லாமல் இருந்ததுன்னா சரி கொண்டு கரங்காலாம் அனுசரணை பண்ணி தர்றேன். நம்மளும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வாங்கி தான் தர்றது. இப்போல்லாம் மாடு ரொம்ப கராய்க்குதே, எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் சொல்கிறது வந்து சம்பளம்பாங்க. அது வாங்குறவங்க சம்பளம்பாங்க, கொடுக்குறவங்க கிராக்கிம்பாங்க. எப்படி நிலவரமோ அதுக்கிட்டு பேசுகிறதே வியாபாரம். மூணாவது மாடு இதையும் கொண்டு வாங்க, அனுசரித்து தர்றேன். ரெண்டு மூணு வேணும்னாலும் கேளுங்க, பக்குவமாக தரேன். இதுகளை பார்த்தீங்கன்னா சினைங்கிறத வந்து அந்த ஃபஸ்ட் மாடு ஒன்றை தவிர எதுவும் உறுதியான சினைகள் இல்லை. மெயினாக அதை சொல்லிடுறேன். அசவு சுழியும் முதுகுல ரெண்டு சுழி எதுவும் இல்லை. வாங்க பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. நாலாவது மாடும் இந்த குறைஞ்சது பார்த்தீங்கன்னா பதினோரு லிட்டர்லேருந்து மேலே ஒரு நாளைக்கு கறக்கு. நிறையா பேர் கேட்குற சந்தேகம் பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு கறக்கு, கன்று போட்டு கன்று போட்டு எல்லா மாடுமே நாலு மாதம் டு அஞ்சு மாதம் இருக்குது. என்ன காரணம் கேளுங்க, இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். அப்போ நம்ம இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கும்னு அவங்க சொன்னாங்கன்னு கணிச்சிக்குவேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் கொடுங்க. மாடு பெருவெட்டு கிடக்குது. நாலாவது மாடு கொண்டு போய் சந்தோஷமாக கறக்கலாம். பல்லெல்லாம் நல்ல பல்லு. இன்னும் உங்களுக்கு பவத்துக்கெல்லாம் தீனி தண்ணி குடிச்சுன்னா சூப்பராக இருக்கும் மாட்டை பார்க்க. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக நீங்கள் கொடுத்த காசுக்கு அலம்பு வராது. பக்கத்து வீட்டுக்காரர் சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு குழப்பிட்டு கிடக்காதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு நல்ல சட்டை மாடு. மாடு நல்ல பெருவெட்டு. இது இன்றைக்கி வீடியோ இன்றைக்கி வந்தால் போட்டுருவேன், இல்லைன்னா காலையிலையும் கூட போடுறேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா எப்படிங்கிறத நடப்பில் பார்ப்போம். மாடு இருக்குதுன்னு உடனே ஃபோன் பண்ணாமல் வந்தாதீங்க. அஞ்சாவது மாடும் பார்த்தீங்கன்னா பதினோரு லிட்டர்லேருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் வரும். பக்குவம் பண்ண பண்ண பால் கூடும். மாடு நல்ல பெருவெட்டு. நீங்கள் கொண்டு போய் சந்தோஷமாக இன்னும் பத்து இதுக்கு வச்சு கறக்கிற மாடு இருக்குது. ஒன்றும் அப்படி கேள்டு பல்லு இறங்கி கிடக்கிற மாடு கிடையாது. பல்லு இறங்கி கிடந்தா நான் கண்டிப்பாக நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் சொல்லிடுவேன். இது ஒரு நாலு ஈத்து இருக்கா அஞ்சு ஈத்து இருக்கா அந்த மாதிரி சொல்லுவேன். பல்லு இறங்க மாட்டேன். இது எனக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் வருது. கொண்டு போய் கறங்க, சந்தோஷமாக இருக்குது.
முப்பத்தி ஏழு ரூபா கொடுங்க. கொண்டு பேரும் புகழமாக கறக்கணும் நம்ம மாடு, ஒன்றும் தப்பே வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஆறாவது மாடு பல்லு நாலே பல்லு. வெயில் நெம்பு இருக்குதுன்னு உள்ளே கட்டிக்கிறனுங்க. இருங்க பிடிச்சி ஒரே நிமிஷம் சொல்லி இடத்துல தண்ணி தீனி குடிச்சுன்னா மாடு நல்ல பெருவெட்டு, நெம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு இப்போத்தளவுக்கு மூணு மூணு ஆறு. இன்னும் மாடு கண்டிப்பாக பால் வந்து கூடு. இருங்கன்னு அந்த வெயில கட்டி எடுத்து போட்டால் தான் உங்களுக்கு மாடோட பவர்கள் தெரியும். சாலைக்குள்ள கட்டாட்டி வெயில் நெம்ப ஓவராக்குன்னு ஓட்டு கட்டினேன். நீங்கள் கொண்டு போய் ஒரு கண்ணுக்குட்டி நாலு பல்லு ரெண்டு பல்லு சட்டை மாடு வாங்கணும்னாவே இன்றைக்கெல்லாம் ரேட்டு கண்ணா புண்ணான்னு ஆகி போச்சுங்க. ஆனால் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பல்லு கிடையாது. நான் கறவையோடு தாரேன், மும்மூணு லிட்டர் பாலோட. செனை இருந்துன்னா ஆண்டவன் செயல்கிட்ட இந்த மாடு தான் எனக்கு உள்ளே இருந்த மாடு தான். நீங்கள் ஒன்றும் குழப்பிக்க வேண்டாம். நாலு பல்லு கிடையாது. இது இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாம் கூட கொடுங்க. மாடு கறவையும் இருக்குது, கன்று நாலு பல்லு கன்றுக்குட்டி. நீங்கள் கொண்டு போய் சந்தோஷம் கறக்கலாம். இதெல்லாம் ரெண்டு மூணு எடுத்தீங்கன்னா கணக்கு பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. நாலு பல்லு கிடையா. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது மாடு. இது மொட்டை, கொஞ்சம் நாகரிகம் இல்லாமல் தெரியும் பார்த்தா. நாகரிகம்னா தோல் நைஸ் இல்லாமல். இது கறவை நல்லா கறக்கு. நீங்கள் அதே முப்பத்தி ஆறாம் கூட கொடுங்க. கொண்டு போய் தாராளமாக கறங்க. முப்பத்தி ஆறு ரூபா கொடுங்க. நான் ரெண்டு மாடு மூணு மாடு எடுத்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் மின் பின் பண்ணி தரேன். பெருசாகவெல்லாம் பண்ண முடியாது. கறவை இதுவும் அந்த பதினோரு லிட்டருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் வரும் ஒரு நாளைக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா பல்லெல்லாம் நல்லா இருக்குது. சினையாக இருந்தால் உங்களோட, சினை இல்லைனாலும் உங்களோட. நன்றி, வணக்கம்.